Hello friends, welcome to my channel Cook with Abi. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான recipe தாங்க பார்க்க போகிறோம். Rajma fry. இதை வந்து கிட்னி பீன்ஸுன்னு கூட செய்வாங்க. இதை எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது ரொம்ப புரோட்டின் சத்து உள்ளது. இதை நீங்கள் வந்து இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சிம்பிளாக பண்ணி முடிச்சிடலாம். இதை நீங்கள் டீக்கு ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம். எதுக்கு சைட் டிஷ்ஷாகவும் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி, தோசை, தயிர் சாதம், ரசம் எதுக்கு வேணாலும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். இந்த rajmaவை எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு ஒரு மூணு விசில் வந்து உப்பு போட்டு அவிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மசியணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். ஒரு பன்னெண்டு பூண்டு பல் உரித்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க இந்த சின்ன வெங்காயத்தை வந்து இதில் மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இதோட உரித்து வச்சுருக்க அந்த பூண்டு பல்லையும் சேர்த்துவோம். கார டக்குன்னா ஒரு ரெண்டுலேருந்து நீங்கள் மூணு மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் பெரிய மிளகாயாக ஒரு ரெண்டு மிளகாய் எடுத்திருக்கேன், அதை நான் சேர்த்துருக்கேன். இதை வந்து தண்ணி ஊற்றாமல் நம்ம கொஞ்சம் கொத கொத கொதன்னு அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்ப பேஸ்ட் கணக்கு அரைக்க தேவையில்லை. இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சா போதும். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து இதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. போட்டு இந்த வெங்காயம் அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கி விட்டுக்குவோம். இப்போ நம்மளுக்கு இது ஒரு அளவுக்கு லைட்டாக வதங்கி வரப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துங்க. உப்பு வந்து கொஞ்சம் பார்த்தே சேருங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே பயிரில் அவிக்கிறப்பே கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம் rajma அவிக்கிறப்ப. அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதோட பச்சை வாசனை நல்லா போகிற அளவுக்கு நல்லா ஒன் டைம் வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு recipeங்க. டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே சூப்பராக ரெடி பண்ணிடலாம். சப்பாத்தி, தோசை இதுக்கெல்லாம் செமையான ஒரு காம்பினேஷன். நல்லா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெங்காயம் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. அந்த பச்சை வாசனையுமே நம்மளுக்கு போயிடுச்சு. இப்போ மசாலா என்னென்ன சேர்க்கலான்னு பார்ப்போம். காரத்துக்கு மிளகாய்த்தூள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதோட குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து இதை நல்லா ஒன் டைம் இது மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் இதோட இந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், ஒரு நூறு எம்எல் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டால் போதும். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒன் டைம் வந்து இதை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம அவிச்சு வச்சுருக்க அந்த பயிரை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு, உரப்பு எல்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கா என்னென்னு ஒன் டைம் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
நல்லா இப்படி நெக்ஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் high flame to medium flame வச்சு நல்லா இது வந்து சுருள சுருள வர அளவுக்கு நல்லா இதை வந்து இது பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது அளவுக்கு நம்மளுக்கு ஃப்ரை மாதிரி நல்லா சுருள சுருள வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக நம்ம வந்து கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான ஒரு rajma வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது வந்து ஒரு ஸ்நாக்ஸுக்கு, டீக்கு ஸ்நாக்ஸுக்கு இது மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்குங்க. நீங்கள் ஒரு சப்பாத்தி, தோசை எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா குழம்பு பொடி மட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டிங்கன்னா ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃப்ரை வந்து உங்களுக்கு ரச சாதம், எந்த சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே செம்ம சூட்டபுளாக இருக்கும். நீங்கள் இது வந்து ஸ்நாக்ஸ் மாதிரியும் கொடுங்க, குழந்தைங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த rajma ஃப்ரை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.